இந்த பதிவில் நம்ம நடராசமூர்த்தியோட உருவம் எப்படி உருவாச்சு, அதோட வரலாறு என்ன அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். நிறைய நபர்களுக்கு தெரிந்திருக்கும், தெரியாத நபர்கள் இந்த காணொலியை கண்டு நடராசமூர்த்தி உருவான வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு ஆனந்தம் அடையலாம். நடராசமூர்த்தி உருவான வரலாறு. ஒரு முறை பாற்கடலில் வீற்றிருந்த திருமாலின் எடை சற்று கூடியதை அவரை எப்போதும் சுமர்ந்திருக்கும் ஆதிசேஷன் உணர்ந்து திருமாலிடம் அவரின் எடை சட்டென கூடியதற்கான காரணத்தை கேட்டார். அதற்கு திருமாலும் புன்முறுவலுடன் உத்திரகேசத்தில் சிவபெருமான் ஆடும் நடராச தாண்டவத்தைக் கண்டு உள்ளம் பூரித்திருந்ததால் எடை கூடியிருக்கலாம் என்று கூறினார். உலகை காக்கும் பெருமாளையே உள்ளம் பூரிக்க வைத்த அந்த அற்புத நடனத்தை தானும் காண வேண்டும் என்று ஆதிசேஷன் மிகவும் ஆவலுடன் திருமாலிடம் அனுமதி கேட்டார். அதற்கு திருமால் நடராசனின் திருநடனம் காண வேண்டும் என்ற